வாழ்கை வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. ஜனவரி ஏழு இன்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மகளிரும் ஆன்மீகமும் என்ற அரிய சிந்தனையை தருகிறார் வாழ்க்கை மலரிலே. ஒரு உலகம் உருவாகி வந்திருக்கிறது என்றால் அது ஆண் பெண் உறவு என்பதனாலே தானே, அனைவரும் நீங்கள் அறிவீர்கள். அப்படி உருவாகிற அந்த ஆண் பெண் இணைந்த நட்பு அல்லது உறவு என்பது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால், ஆண் பெண் பேதம் அற்ற நிலையிலே சமதர்மம் தழைக்கும் நிலையிலே இருக்க வேண்டும் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். ஆண் பெண் பேதம் என்பது எப்படியோ இந்த உலகத்தில் தோன்றிவிட்டது. ஆண் மேலாகவும் பெண் கீழாகவும் பார்க்கிற நிலை இருந்து வந்து கொண்டிருக்கிறது. அது பழக்கத்தின் வழியாக இன்றளவும் அது தொடர்கிறது என்பதுதான் வேதனை என்று குறிப்பிடுகிறார். ஒரு குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்க வேண்டும். அப்படி நல்ல குடும்பமாக இருந்தால்தான் அந்த குடும்பம் ஒரு நல்ல சமுதாயத்திற்கு பங்களிப்பு செய்ய முடியும். அப்படி நல்ல குடும்பங்கள் சேர்ந்துதான் நல்ல சமுதாயமாக உருவாக முடியும். அப்படி நல்ல குடும்பத்தில் நல்ல குழந்தைகள் பிறக்க வேண்டும் அல்லவா? இப்படி ஆண் பெண் பேதங்களோடு பழகுகிற அந்த ஆண் பெண் உறவோடு இருக்கிற அந்த நிலையில பிறக்கிற குழந்தைகளுக்கு எப்படி உயர்வு தாழ்வு மனப்பான்மை அற்ற நிலையிலே அவர்கள் வாழ முடியும், வளர முடியும்? இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்கிறோம் அல்லவா? அது தொடர்ந்து வந்து இந்த சமுதாயத்தை சீரழிக்கிற நிலையிலே தானே இட்டு செல்கிறது. செல்வ வசதி, கல்வி வசதி, அதிகாரம் எல்லாம் ஆண்களுக்கு மட்டுமே இல்லை, பெண்களுக்குமானது என்பதை புரிந்து கொண்டு பல சீர்திருத்தவாதிகள், சிந்தனையாளர்கள் எல்லாம் கடும் முயற்சிக்கு பின் ஓரளவுக்கு உயர்வை எட்டியிருந்தாலும் கூட இன்னும் இந்த ஆன்மீக துறையில் மகளிர் முன்னேற்றம் பெறவில்லை என்பதுதான் செய்தி. மகளிரும் கூட ஆன்மீக முன்னேற்றத்திற்கு, ஆன்மீக சாதனைக்கு உகந்தவர்கள் என்பதை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் உணர்ந்து அவர்களும் ஆன்மீக அறிவும் ஆன்மீக சாதனையும் ஆன்மீக முன்னேற்றமும் அடையும் வகையில் உலக சமுதாய சேவா சங்கத்தை அமைத்து அங்கே பல ஆயிரக்கணக்கான பெண்கள் பிரம்மஞானிகளாக, அருள்நிதியராக, பேராசிரியர்களாக வந்திருக்கிறார்கள் என்பது நமக்கெல்லாம் பெருமிதம் தரத்தக்க செய்தி என்று சொல்லி மகளிரும் ஆன்மீகம் என்ற தலைப்பிலான இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.